மணிமேகலைக்கு டெலிஃபோன் பண்ணால் கொயா எனக்கு வந்து அப்படியே அந்த த்ரீ இன் காஃபி வாங்கிட்டு வந்துரு வர்றப்ப. அவங்க பெரும்பாலும் த்ரீ இன் காஃபி தான் குடிப்பாங்க. அதான் ஜெமியா போகிறது அவங்களுக்கு மூக்கு வேத்துரும். லீவுல எல்லாம் போகிற ஆளுங்க வாங்கிட்டு வர வேண்டியது தானே. ஆ இதுதான் மணிமேகலை கேட்டா. இது எவ்வளோன்னு தெரியலையே, காசு கொண்டு வந்தோமா இல்லையான்னு தெரியல. பாப்பா எடுத்துகிட்டு போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். நான் உங்கள் சேட்டை. இப்போ நம்ம வந்து ஜெம்மியாவுக்கு போக போகிறோம். இன்றைக்கி வந்து என்ன நாள்னு தெரியும், துவானியா. இன்றைக்கி இன்றைக்கி துவானியாவில் பல பல சம்பவங்கள் இருக்கும். இது இன்றைக்கி வந்து நம்ம மேடம் எங்கேயோ மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறாங்க. அதுக்கு ஏக்க ஒரு நாலு மணிக்கு பியூட்டி ஷா பியூட்டி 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 ஷாப்புக்கு போவாங்க. ஆமாம், வேறு என்ன வேலைகள் நிறையா இருக்குது இன்றைக்கி. ஆமாம், இன்ஷா அல்லாஹ் என்ன நடக்குது சும்மா கிட்டு கிட்டுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சேட்டை கூட அப்படியே சேர்ந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம ஜெமியா போகணும். ஜெமியா போயிட்டு இங்கே தேவையான ஜாமான் இன்றைக்கி மேடம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதை வாங்க போயிட்டுருக்கேன். ஓகே நண்பா, good morning, have nice day. நாம் இப்போ பெரிய ஜெமியாவுக்கு தான் வந்திருக்கோம். அந்த சிக்கன் இது சம்மந்தப்பட்ட எடுக்கிறதுக்கு. அண்டாக்க மணிமேகலைக்கு டெலிஃபோன் பண்ணால் கொயா எனக்கு வந்து அப்படியே அந்த த்ரீ இன் காஃபி வாங்கிட்டு வந்துரு வர்றப்ப. அவங்க பெரும்பாலும் த்ரீ இன் காஃபி தான் குடிப்பாங்க. அதாவது வந்து இந்த சுடுதண்ணியில் அந்த பாக்கெட்டை உடச்சி ஊற்றி தண்ணி தண்ணியை ஊற்றி அதை கலக்கி குடிப்பாங்க. அதான் த்ரீ இன் ஒன்று. அதை வாங்கிட்டு வந்துட்டு நான் காசு தரேன் அப்படின்டா. ஓகே, நம்ம ஜெமியா போகிறது அவங்களுக்கு மூக்கு வேத்துரும். லீவுல எல்லாம் போகிற ஆளுங்க வாங்கிட்டு வர வேண்டியது தானே. சரி ஓகே, நம்ம போயிட்டு அவங்களுக்கும் ஜாமான் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு ஜாமான் எடுத்துகிட்டு சும்மா கிரிச்சு கிரிச்சு நீங்கள் முடிப்போம். உள்ளே போவோம். இதான் ஜெமியாவுக்கு வந்தாச்சு. ட்ராலி எடுத்துக்கிறோம். இதில் இருக்குது த்ரீ இன் ஒன் காஃபி. ஆ இதுதான் மணிமேகலை கேட்டா. இது எவ்வளோன்னு தெரியலையே, காசு கொண்டு வந்தோமா இல்லையான்னு தெரியல. பாப்பா எடுத்துகிட்டு போவோம். நல்லா பல பலன்னு தான் இருக்குது, எல்லாம் மறந்துடுச்சு. வீட்டுக்குள்ளே சிக்கன் பிரஸ்ட் எடுப்போம். இதான் மேடம் இது வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஒரு கிலோ உள்ளது, இது ரெண்டு கிலோவே. ஒரு கிலோ எங்கப்பா இருக்குது? இந்த இதுக்கு ஒரு கிலோ. இது வீட்டுக்கு நமக்கு இந்த பன்ஸ் ஐட்டம் கொஞ்சம் எடுக்கணும். அதாவது இந்த குரோவசன் ஐட்டம் கொஞ்சம் எடுக்கணும். அதை போய் இங்கே போய் எடுப்போம்.
இன்னொரு ஜாமான் வரல, வாங்கியாச்சு. ஒரு ஜாமான் லேட் ஆகுமா, எட்டு எட்டரைக்கு தான் வருமா. அந்த பன்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கணும் அது. ஓகே, நம்ம ஒரு எட்டரை மணிக்கு அந்த ஜெமியாவுக்கு போவோம். அந்த ஜெமியாவில் வந்திருக்கோம், கிட்ட தான் இருக்கும். இது வந்து பிக் ஜெமியா, வரத்துக்கு டிராஃபிக்கு டிராஃபிக் இன்னைக்கு இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் தூரம். அது நம்ம கிட்ட எல்லாமே ஒன்று தான். ஓகே, அந்த ஜெமியாவில் பார்ப்போம். இப்போ திருப்பி ரெண்டாவது வாட்டி வரணும். கொஞ்சம் லேட்டாக நான் வந்திருக்கலாம், ஒரு எட்டரை எட்டு மணியை போல். சீக்கிரம் வேலையை முடிப்போம்னு வந்தது, அந்த இது வரல. காலங்காத்தால வந்தால் அப்படி தான், லேட்டாக வந்தாலும் டிராஃபிக்காக இருக்கும், உள்ளுக்குள்ளே சரியான கூட்டமாக இருக்கும். ஓகே நண்பா, வீட்டுக்கு போயிட்டு அடிக்கிறேன். நண்பா. ஃப்ரெஷ்ஷு நம்ம வீட்டு தோட்டத்தில் தான் இங்கே வஃபராக இருக்குது. பாஸுக்கு வந்து நம்ம கணக்குப்புள்ள வந்து இப்போ தான் இறக்குனாரு, நானும் இறக்குனேன் அதோடு சேர்ந்து. பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பேர்ச்சம்பழம் இதை வந்து அரைக்காயில் தும்பாங்க, அரைக்காய் அரை பழத்தில் தும்பாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கழுவலை இப்போ தான் கொஞ்சம் இறக்குறாப்புல. சரி தொடச்சிக்கிருவோம், என்ன பண்ணுற, கழுவுறதுக்கு உள்ளே போகணும். எல்லாத்துலேயுமே அலுப்பு தான். இங்கே ராமு பையில எங்கே காணு, இதை தூக்க சொன்ன உள்ளே கொண்டு போடான்னு சொல்லணும். இந்த வாரம் குபுஸ் வாங்கிட்டு வரோம், வரட்டும். ஓகே நண்பா, இப்போ நம்ம மற்ற ஜெமியாவுக்கு போவோம், நமக்கு வேலை இருக்குது. மற்ற ஜெமியா இந்த விடுபட்டுச்சு ஜாமான் மணி எட்டாயிடுச்சு. இன்னேரம் அங்கே வந்திருக்கோம், அங்கே போவோம். இப்போ ஜெமியாவில் அந்த ஜாமான் வந்திருக்கமா என்னன்னு தெரியல, அப்படியே ஜாமானை வாங்கிட்டு வா. இந்த நம்ம அலுமுல மேனேஜர் நிற்கிறாப்புல, இன்னும் திறக்கவே இல்லை பாவம். அதனால் நம்ம ஜமியா போய் ஜாமானை வாங்கிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போவோம். வேலை ஒன்று இருக்கு. மணி மேலே டெலிஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கா, என்னன்னு தெரியல. அது என்னன்னு பார்த்துட்டு உங்களை திரு கூப்பிட்றேன். கிரட்டு கிரட்டு வேலையை முடிச்சிடுவோம். வாங்கியாச்சு. இந்த பிஸ்கட் இதுதான், அதான் பால். அந்த பால் ஒன்று, இந்த பால் ஒன்று அங்கே பெரிய ஜமியாவில் வரல, நம்ம இந்த வெஸ்ட் மிஸ்டர் ஜமியாவில் வாங்கினோம். வாங்கியாச்சு. வீட்டை பார்க்க போவோம். மணி மேலே ஏதோ வேலை ஒன்று இருக்குது அப்படிங்கிறா, என்ன வேலை இருக்கோ தெரியல. ஹாய் நண்பா, ஜெமியா ஜாமானை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டில் போய் கொடுத்ததுக்கு பிறகு மணி மேலே எங்க கசின் ஒரு வீட்டில் அந்த பக்கத்தில் சல்வால கசின்ல வந்து பேக் ஒன்று கொடுப்பாங்க, அதை போய் வாங்கிட்டு வா, நான் மேடத்துல சொல்லிட்டேன் அப்படின்டா. நான் சொன்னேன், மேடத்துல சொன்னியே, மேடம் என்கிட்ட ஒன்று சொல்லலையே அப்படின்னு. இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன், சீக்கிரமே வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி. நம்ம காலையில மீ அந்த சூப்பர் மார்க்கெட்ல ஒரு நிஸ்காஃபி எடுத்தோம் தெரியுமா, ஒரு த்ரீன்னு ஒன்று, அதை கொண்டுட்டு அவள்கிட்ட கொடுத்துட்டு அங்கேருந்து பேக் வாங்கிட்டு வா அப்படின்டா. பாருங்க எப்படியெல்லாம் வேலை வாங்குறாளுங்கட்டு. நம்ம மேடத்தோட பாஸோட வேலையை விட இங்க வீட்டு வேலைக்காரிகள் இருக்காளுங்க, அவ்வளோ வேலை தான் நிறைய இருக்கும். நம்மளும் செய்யத்தான் வேணும். ஏண்டா நம்ம செய்ய முடியாதுன்னு சொன்னோம்டாக்க சொல்லிடுவாளுங்க, பாஸ் இது செய்ய முடியாங்கிறான், போக முடியாங்கிறான்ட்டு. பின்ன அது வந்து நமக்கு வந்து பெரிய தலைவலி அது. ஆமா, அதனால செய்யதான் வேணும். ஏன்னா எதுக்கு நம்ம செய்யணும்னு சொன்னாக்கா, சாப்பாடு ஐட்டங்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அது நமக்கு எடுத்து வைப்பாங்க. அது ஒண்ணு நமக்கு. ஆமா, அது வந்து செய்வாங்க. அதாவது வேலைக்காரங்களுக்கு வேலைக்காரங்க ஒரு ஹெல்ப் பண்ணியே தான் ஆகணும், இல்லைன்னா முடியாது. ஆனாக்கா இந்த சீக்கிரம் போ, அந்த அந்த இந்த ஆணவ பேச்சு இருக்குல்ல, எல்லாம் போ குயிக்லி, அதுதான் நமக்கு பிடிக்காது. அடிச்சு வாயெல்லாம் உடச்சுட்டு அந்த ஆணவ பேச்சு பேசுனாக்க ப்ளீஸ் கோ அப்படின்னு சொன்னாக்கா பிரச்சனை இல்லை. ஆணவ பேச்ச சில சமயம் பேசுவாளுங்க இவனுங்கெல்லாம், அது நமக்கு பிடிக்காதது. இருந்தாலும் நம்ம வீட்டு மணி மேல அவ்வளவுக்கு போக மாட்டா. ஆனா ப்ளீஸ் குயிக்லி கோ அப்படிம்பா, ப்ளீஸ் குயிக்லி கோ அந்த சென்ட் மணி அப்படிம்பா. அது ஓகே, பிரச்சனை இல்லை. எல்லாம் எல்லாம் கோ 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 குயிக்லி. இந்த அந்த ஒரு சில வீட்டில் இந்த விரட்டுவாளுங்க இந்த டிரைவர்கள்லாம், அதான் நான் பார்த்துருக்குறேன். நம்மள்ட்ட அந்த இதெல்லாம் ஓட்டினாங்கன்னு வச்சுங்களேன், நான் பேய் ஓட்டி விட்டுருவேன். நம்மகிட்டலாம் அது சரி வராது. ஓகே, இந்த சல்வாக்கு இப்போ நான் அந்த போயிட்டு இருக்கேன் அந்த பேக் வாங்குறதுக்கு. அந்த பேக் வாங்குறதுக்கு போயிட்டு பில் அடிக்கிறதா இல்லை மணி மேலுக்கு அடிப்போம், ஏ வெளியே நிற்கிறேன் வர சொல்லுன்னு சொல்லுவோம். வேற என்ன செய்யறது? ஓகே, நம்ம இந்த பாருங்க சீஸ் அந்த இது எல்லாம் பயங்கரமான ஆளுகள் தான் இருக்கிற ஆளுங்க.
நண்பா, நம்ம வந்து டிஃபன் பிஸ்கட் நம்ம மே மேடம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அவங்க பேத்தி வந்திருக்காங்களாம் வீட்டுக்கு, அந்த பிஸ்கட் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆனால் அந்த பிஸ்கட் இங்கே இல்லை. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா பெரிய ஜெமியாவுக்கு போகணும். அந்த பிஸ்கட் கண்டி எல்லா பிஸ்கட்டும் இந்த மாதிரி பிஸ்கட் தான். என்னடா அது கீழே விழுவுது, இங்கே இல்லை. இப்போ நம்ம அந்த ஜெமியாவுக்கு போவோம். ஓகே நண்பா, அந்த பிஸ்கட்டுக்காண்டி இப்போ நம்ம பெரிய ஜெமியாவுக்கு வந்திருக்கோம். நம்ம அந்த சின்ன ஜெமியா சின்ன சூப்பர் மார்க்கெட் தான் போனோம். இப்போ இந்த மியா பில்ஸ் பிஸ்கட்டுக்காண்டி இங்கே வந்திருக்கோம். அங்கே இல்லையா, இங்கே போய் எடுப்போம். இங்கே பார்ப்போம் இருக்குதான்ட்டு. எங்கே தான் இருக்குன்னு தெரியல. உலகத்தில் அந்த இப்போ ஆஃபர் போடுவாங்க அந்த பிஸ்கட்டு. அது சாமியா ஜெமியாவில் பார்த்துருக்கேன், நிறையா இருக்குது. இந்த மிஸ்ரிப் ஜெமியாவில் அந்த பெரிய ஜெமியா மற்ற ஜெமியாவுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே இல்லையே, இல்லையே. இந்த இருக்குது அனி அனி டைம் இருக்குது, அனி டைம் இருக்குது, பிடி ஃபோர் இருக்குது, கோகோனட் பிஸ்கட்டு, எல்லா பிஸ்கட் இருக்குது. நம்ம தேடுற பிஸ்கட்டு இல்லையே. பொட்டா பிஸ்கட் இருக்குது, இதை வாங்கிட்டு போவோமா? அவ்வளோதான் மேடம் வெளு வெளுன்னு வெளுத்துரும். அதை சொன்னது தான் வாங்கிட்டு போகணும். என்னடா இது பிஸ்கட்டுக்கு வந்த சோதனை. இப்போ அந்த பெரிய ஜெமியாவுக்கு தான் போகணும், இங்கே இல்லை. பார்ப்போம், தேடி பார்த்துட்டு இங்கே உள்ள ஆளுகள்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் போவோம். கடைசி வரையும் பிஸ்கட் எடுக்கலை. டெலிஃபோன் வந்துச்சு, எங்கே என்ன பண்ணுறேன், நான் பிஸ்கட் தேடிக்கிட்டு இருக்கேன். பிஸ்கட்டே வேணாடா கிளம்பி வாடான்றுச்சு. இந்த பிஸ்கட் தான் ராஜா, டிஃப்னி. அது வந்து நம்ம தேடுற நேரத்தில் எதுவுமே கிடைக்காது. சும்மா கிடக்கிறப்ப அதை அப்போ ஆஃபர் போட்டிருப்பான், அதை வாங்கிட்டு போயிருப்பாங்க. நினச்ச நேரத்தில் கேட்பாங்க. வாங்கி அடுக்கி வைக்க வேண்டியது தானே. போ வீட்டுக்கு போ, என்ன பண்ணுறது, கிடைக்கலையே.
அந்த ஜெம்மியாவுக்கு இப்போ பெரிய சூப்பர் மார்க்கெட் போகலாமான்னு கேட்டேன். அதெல்லாம் வேணாம், பிஸ்கெட்டே வேணாம் அப்படின்ட்டானுங்க. அவங்களுக்கே வெறுத்து போச்சு போல இருக்கு. நான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்ன. வண்டியை வேற இங்கே நிப்பாட்டி வச்சுருக்கேன், ரொம்ப தூரத்தில். பார்க்கிங் வேற கிடைக்கல. ஒரு நாளைக்கு எங்கேயாவது போனோம்னாக்கா அந்த பிஸ்கட் கண்ணில் அம்பிடிச்சுனாக்கா அள்ளி கொண்டே போடுவோம். இந்த இருக்குது தின்னுங்கிறாங்க.
காக்கா நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்ததுனால நான் கொஞ்சம் அவருக்கு ஒரு விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்ட்டு.
அவ்வளோதான் சாப்பிட வராங்க.
அதை பிரகாரம் நம்ம நிஜாம் காக்கா செய்ய ஆரம்பித்தார்.
ருபியான் மவ்வாஷ், மவ்வாஷ்ன்னு சொன்னாங்க.
பரவாயில்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காரு.
இது வந்து மவ்வாஷ் இல்லை, அது வந்து tomato rice with ருபியான் காஷு.
இருந்தாலும் நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிக் கொடுத்தா அவர் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் நான் நிற்கிறது கிச்சனில்.
இன்னைக்கு ஸ்பெஷல் வீட்டுக்கு
அவர் கொஞ்சம் இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நான் கிச்சனில் எனக்கு வேலை கிடையாது, நான் கிச்சனுக்குள்ளே போக மாட்டேன்.
காக்கா செஞ்சது. அதை அப்படியே அள்ளி வச்சுருங்க.
அதனால் எல்லாத்தையும் அவர்கிட்டயே பொறுப்பாக ஒப்படைச்சிருவேன். இந்த பிளேட்டில் போடுங்க, இப்படி போய்ங்க, அப்படி வைங்கிட்டு அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை, அவர் கரெக்டாக அதை மாதிரியே போட்டுக்கிட்டு இருந்தார். நமக்கும் கொஞ்சம் வேலைகள் குறைஞ்ச மாதிரியும் நமக்கு ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா நம்மளே எல்லா வேலையும் முன்னாடியே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீங்கள் பழைய எபிசோட்லாம் பார்த்துருப்பீங்க. ஆமாம், அதனால் காக்காட்ட ஒப்படைச்சாச்சு. Thanks காக்கா.
இன்றைக்கி காக்காக்கு கொஞ்சம் சிக்கன் மஷ்ரூம் க்ரீம் செஞ்சோம். அதை நான் வீடியோ பண்ணலை, அதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தேன். செஞ்சு இந்த ஜாமான் வாங்க போனோம் தானே, சிக்கன் பிரஸ்ட் காலையில் ஜெமியால் வாங்க போனோம் தானே, சாதியால், அது அது செய்ய தான் எல்லாம் செஞ்சாச்சு. க்ரீமெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு, எல்லாம் செஞ்சாச்சு, உள்ளே போயிடுச்சு. நான் Video பண்ணலை, இன்ஸ்டா நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். அப்படியே சேட்டை கூட அப்படியே கனெக்டில் இருங்க.